மறைந்த பேராசிரியர், எங்கள் மேடை உலகத்தின் ஒரு பெரிய பிதாமகன் ஜாம்பவான் பேராசிரியர் நமசிவாயம் அவர்கள், அவர் ரொம்ப வேடிக்கையாக ஒரு கருத்து சொல்வார். கொஞ்சம் வேடிக்கையான ஒரு கருத்து. அவர் யார் வீட்லையும் பிள்ளை பிறந்த போது பார்க்க போனாராம். அந்த பிள்ளைய ஏதாவது ஒரு வாழ்த்து சொல்லும் இல்லையா, இவன் எதிர்காலத்தில் பெரிய கல்லூரி பேராசிரியராக வருவான் அப்படின்னு அந்த பையனை வாழ்த்திட்டு வந்துட்டாராம். வந்த பிறகு அங்கே இருக்கிற அது பளிச்சு போய் நிஜமாவே அவர் கல்லூரியில் ஒரு விரிவுரையாளராக சேர்றார் அந்த பையன். அவங்க அப்பா சொன்னாரா, என்னன்னு தெரியலடா, நமசிவாயம் என்ன வந்திருந்த போது நீ காலேஜ் லெக்சரராக வருவேன்னு வாழ்த்தினாரு, நீ ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துரு அவர்கிட்ட. அவர் வந்து காலில் விழுந்து கும்பிட்டுட்டு, ஐயா நீங்கள் வாழ்த்து சொன்ன மாதிரியே பளிச்சு போச்சு, நான் வந்து கல்லூரியில் பேராசிரியராக ஜாயின் பண்ண போகிறேன், அது சரி நீங்கள் எப்படி என்ன குழந்தையா இருக்கும்போதே அதை கணிச்சிங்க? பேராசிரியர் ஒரு வார்த்தை சொன்னார், இல்லைப்பா நான் வந்தப்போ நீ அழுதுகிட்டு இருந்த, யாருமே உன்னை கவனிக்கலை, எவன் கவனிச்சாலும் கவனிக்காட்டாலும் 45 நிமிஷம் அழுகையை நிறுத்தாம கவனிக்கிறானா இல்லையாங்கிறத பத்தி கவலையே படாம சரியா 45 நிமிஷம் அழுதுட்டு நிறுத்திட்டேன். நான் அப்பவே முடிவு பண்ணேன், நீ காலேஜ் லெக்சரரா தான் வருவே அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் அப்படின்னார். நீங்க 45 நிமிடம் என்று கொண்டு வந்ததற்கே ஒரு காரணம் இருக்கிறது. நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். நீங்கள் யோக அந்த நெறிமுறையிலே மூச்சு என்பது ஒரு மனிதனுக்கு இயங்குவது 40 நிமிடம் தொடர்ந்து இடது நாசியிலே இயங்கும். 40 நிமிடங்களுக்கு பிறகாக அது சுழுமுனை என்ற மையத்துக்கு வரும். மையத்திலிருந்து மீண்டும் 40 அந்த நிமிட நேரம் அது வலது நாசியிலே இயங்கும். தானே மாறிக்கொண்டே இருக்கும். 40 45வது நிமிடம் வருகிற போது சுழுமுனைக்கு அந்த சுவாசம் வந்து மீண்டும் வலது நாசிக்கு மாறிவிடும். என்ன கணக்கு என்றால், ஒரு மனிதனுடைய அதிகபட்ச கேட்பு திறன் என்பது ஒரு 45 நிமிடங்களிலே இருந்து ஒரு 50 நிமிடங்கள் வரையில் தான் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டிருக்க முடியும். அதற்கு பிறகு ஒரே விஷயத்தை சிந்திப்பது என்பது மனிதனால் முடியாது என்று கண்டறிந்தார்கள். இது ஒரு காலத்து சிந்தனை. அந்த 40 அல்லது 45 நிமிடங்களுக்கு மேலாக ஒரு கருத்தை நாம் சொல்ல முடியாது, மக்களால் தொடர்ந்து கேட்க முடியாது. உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ இல்லையோ, இன்றைக்கு என் சொற்பொழிவு முதல் கால் மணி நேரம் அறிமுகம், 45 நிமிடம்தான் பேச்சு. நான் எடுத்துக்கொண்டதற்கான நியாயத்தையும் உங்களுக்கு சேர்த்து விளக்கி சொல்லுகிறேன், வேறொன்றும் அல்ல.